விறன்மிண்ட நாயனார் சைவ சமய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வேளாளர் குலத்தைச் சேர்ந்த நாயன்மார். அடியார்கள் மீது அன்பும் பக்தியும் விறன்மிண்ட நாயனார் கொண்டிருந்ததால் சிவபோதங்களின் தலைவராக சிவபெருமானால் நியமிக்கப்பட்டவர். ஒரு நாள் விறன்மிண்டனார் கோவிலுக்கு முன்புறம் அமைந்திருந்த தேவாசிரிய மண்டபத்தில் குழுமியிருந்த சிவனடியார்களை வணங்கி அவர்களுடன் அளவளாவிக் கொண்டு இருக்கும் போது வழக்கம் போல் சுந்தரமூர்த்தி நாயனார் தியாகராஜரை வழிபட வந்தார். மண்டபத்தில் இருந்த சிவனடியார்களை மனதினால் வழிபட்டுவிட்டு ஒதுங்கிச் சென்றார். சிவனடியார்களை வணங்காது சிவபெருமானை வணங்கச் செல்வதைக் கண்ட விறன்மிண்ட நாயனார் கோபம் கொண்டு மண்டபத்தில் குழுமியிருந்த அடியார் கூட்டத்தினை வணங்காது விலகிச் சென்ற சுந்தரமூர்த்தி நாயனாரின் உள்ள தூய்மையினை உணராமல் அடியார்களை மதிக்காத அவ்வடியாரையும் சிவபெருமானையும் சைவ சமயத்திலிருந்து தள்ளி வைப்போம் என்றார். நாயனார் சொன்னதைக் கேட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் விறன்மிண்ட நாயனார் அடியார்களிடத்து கொண்டுள்ள பக்தி எத்துணை சிறப்புடையது என்று எண்ணி பெருமையுற்று கோயிலுக்குள் சென்று தியாகராச பெருமானை வணங்கி, இறைவா, நான் அடியவர்களுக்கு அடியவனாகும் நிலையே எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் பிரார்த்தனை செய்தார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன் என தியாகேசரே திருத்தொண்ட தொகைக்கு அடியெடுத்து தந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் அதனையே முதலடியாக கொண்டு திருத்தொண்டர் தொகையை பாடி தேவாசிரிய மண்டபத்தில் இருந்த அடியவர்களை வணங்கினார். அதனை உளங்குளிரக் கேட்டு விறன்மிண்ட நாயனார் ஆரூர் தியாகராஜ பெருமானையும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் போற்றினார். விறன்மிண்ட நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் தியாகராஜரையும் புறக்கணித்ததால் திருத்தொண்டர் தொகையை சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார். திருத்தொண்டர்களின் பெருமையைச் சொல்லும் திருத்தொண்ட தொகை இல்லாவிடில் நாயன்மார்களின் பெருமையைச் சொல்லும் பெரிய புராணமே தோன்றியிருக்காது. விறன்மிண்ட நாயனார் இவ்வுலகில் சைவ நெறி போற்றப்பட பெருந்தொண்டுகள் பல புரிந்தார். சிவபெருமான் அருளால் திருவடி நிழலை அடைந்து கயிலையில் சிவகணங்களுக்கான தலைமையான கணநாதராய் விளங்கும் பேற்றினை பெற்றார். இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.